நேருக்கு நேர் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. 80களில் சில தரமான படங்களில் நடித்து பிரபலமான நடிகை தான் சாந்தி கிருஷ்ணா அவர்கள். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் மும்பையிலே பிறந்து வளர்ந்திருக்கிறார். 1981இல் தமிழில் வெளியான சிவப்பு மல்லி என்ற தமிழ் படத்தின் மூலமாக அறிமுகமாகியிருக்கிறார். ஸ்ரீதேவி, ரோஜா, குஷ்பு போன்ற நடிகர்கள் இருந்த அந்த காலத்திலே தனக்கென ஒரு பாதையை உருவாக்கி நல்ல கதைக்களங்கள் கொண்ட படத்தை மட்டுமே தேர்வு செய்து நடித்துக் கொண்டிருக்கிறார். இதையடுத்து இயக்குனர் விசு மணல் கயிறுடைய படத்தில் நடிக்க வாய்ப்பு அளித்திருக்கிறார். இவர் கமல் நடித்த சிம்லா ஸ்பெஷல் படத்தில் எஸ்.வி. சேகருக்கு ஜோடியாகவும் நடித்திருக்கிறார் அப்படின்னு கூட. இவர் நடித்த பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் வரும் ஆனந்தராகம் என்ற பாடல் இன்று வரைக்கும் ஒரு எவர் கிரீன் பாடலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதையடுத்து விஜய் அஜித் நடிப்பில் வெளியான நேருக்கு நேர் படத்தில் ரகுவரனுக்கு ஜோடியாக நடித்திருப்பார். மேலும் இப்போது மலையாள படங்களிலே குணச்சித்திர வேடங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறாராம். இந்த நிலையில் இவருடைய தற்போதைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நேருக்கு நேர் திரைப்படத்தில் நடித்த நடிகையா இது, ஆளே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.